வணக்கம் யூடியூப் ரசிக பெருமக்களே, இந்த வீடியோல நம்ம பார்க்க போற திரைப்படம் எங்க ஊர் ராஜா. இந்த படத்தோட நீளம் நாலாயிரத்தி நானூத்தி முப்பது மீட்டர், பதினாறு ரீல்கள். படம் ஓடும் நேரம் இரண்டு மணி நேரம் நாற்பது நிமிடங்கள். இந்த படம் வெளியான தேதி இருபத்தி ஒன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, தீபாவளி வெளியீடு. இந்த திரைப்படத்தில் நடித்தவர்கள் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இரண்டு வேடங்களில், தந்தையாராக சிவலிங்கபுரம் ஜமீன்தார் ஸ்ரீ ஸ்ரீ விஜய ரகுநாத சேதுபதி, இன்னொரு மகன் வேடத்திலும் நடிகர் திலகம் நடித்திருப்பார். மற்ற நடிகர் நடிகைகள் Sowcar Janaki, Jayalalithaa, M N Nambiar, Nagesh, K R Srinivasan, I S R, Gemini Mahalingam, Ganapathi Bhat, Samikannu, master Sekar, Kanakadurga, Manorama, Vijay Chandrika, Vasantha ஆகியோர். இந்த திரைப்படத்தை பற்றி நடிகர் திலகம் சிவாஜியின் கருத்து, சில சமயம் எனக்கும் சுயநலம் உண்டு, இது எங்கள் குடும்ப கதை என்று கூறியிருக்கிறார். எங்க ஊர் ராஜா திரைப்படத்தின் தொழில்நுட்ப கலைஞர்கள்: கதைவசனம் பாலமுருகன், தயாரிப்பு இயக்கம் பி மாதவன், இசை எம் எஸ் விஸ்வநாதன், பாடல்கள் கண்ணதாசன். இந்த படத்தில் இடம்பெற்ற சிறப்பான பாடல்கள் அத்தைக்கு மீச வச்சு பாருங்கடி, என்னடி பாப்பா சௌக்கியமா, பரமேஸ்வரி ராஜேஸ்வரி, ஏழுகடல் சீமை அதை ஆளுகின்ற நேர்மை இவர் எங்க ஊரு ராஜா, யாரை நம்பி நான் பிறந்தேன், போங்கடா போங்க என்ற சிறப்பான பாடல்கள் இந்த படத்தில் இடம்பெற்றன. எங்க ஊர் ராஜா வெற்றி முரசு கொட்டிய அரங்குகள் பற்றிய விவரங்கள். கொழும்பு சென்ட்ரல் திரையரங்கில் நூத்தி ஐந்து நாட்கள் ஓடியது. யாழ்ப்பாணம் ராணி திரையரங்கில் தொண்ணூத்தி ஆறு நாட்களும், மதுரை நியூ சினிமா திரையரங்கில் எழுபத்தி இரண்டு நாட்கள். வசூல் செய்த தொகை ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி இரண்டு ரூபாய்கள் மற்றும் முப்பத்தைந்து பைசாக்கள். கோவை கர்நாடிக் திரையரங்கில் அறுபது நாட்கள், சேலம் பேலஸ் அறுபது நாட்கள், வேலூர் அப்சரா ஐம்பத்தி மூன்று நாட்கள், சென்னை சித்ரா எண்பத்தைந்து நாட்கள், சயானி அறுபது நாட்கள், மகாராணி ஐம்பத்தி மூன்று நாட்கள், லிபர்டி ஐம்பத்தி மூன்று நாட்கள். சென்னை லிபர்டி திரையரங்கில் தொடர்ந்து அறுபத்தைந்து காட்சிகள் ஹவுஸ்புல்லான முதல் படம் எங்க ஊர் ராஜா. சென்னை மகாராணியில் ஐம்பத்தி நான்கு காட்சிகள் ஹவுஸ்புல் ஆகி ஐம்பது நாள் வசூல் மட்டும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரத்தி நானூத்தி அறுபத்தி எட்டு ரூபாய்கள் மற்றும் பதினாறு பைசாக்கள். வேலூர் அப்சராவில் இருபத்தி எட்டு நாள் வசூல் மட்டும் எழுபத்தாறாயிரத்தி முன்னூத்தி ஒரு ரூபாய்கள் மற்றும் ஐந்து பைசா. இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இருபத்தி இரண்டு விதமான உடைகளில் தோன்றுவார். எங்க ஊர் ராஜா திரைப்படம் வெளிவரும்போது நடிகர் திலகத்தின் வயது நாற்பது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் பற்றி இந்த படத்தில் அவருடைய தங்கையாக நடித்த நடிகை வசந்தா கூறுகிறார், நான் தங்கை வேடத்தில் நடித்தாலும் நல்ல குணச்சித்திர கதாபாத்திரத்தில் நடித்தேன். அந்த காலகட்டத்தில் இரவு பகலாக மூன்று ஷிப்டில் விடிய விடிய நடித்திருக்கிறேன். எங்க ஊர் ராஜா படத்தில் நடிகர் திலகத்துடன் நடித்தேன். அப்போது ஒரு நாள் வேறொரு படத்தில் அதிகாலை நான்கு மணி வரை நடிக்க வேண்டிய சூழ்நிலை வந்தது.
அந்த படப்பிடிப்பு முடிந்ததும் வீட்டுக்கு சென்று ஓய்வு கூட எடுக்காமல் காலை ஆறு முப்பது மணிக்கு அவசரம் அவசரமாக எங்க ஊர் ராஜா படப்பிடிப்புக்கு சென்றேன். என்னை பார்த்த நடிகர் திலகம், ஏம்மா கொஞ்சம் தூங்கி ஓய்வு எடுத்துக்கொண்டு வந்திருக்கலாமே என்று அன்புடன் கூறினார். சக கலைஞர்கள் மீது அவ்வளவு அக்கறை கொண்டவர் நடிகர் திலகம் அவர் என்று நடிகை வசந்தா நடிகர் திலகம் பற்றி கூறியிருக்கிறார். படப்பிடிப்பில் கட்சொல்ல மறந்த டைரக்டர் பி மாதவன். எங்க ஊர் ராஜா படத்தில் சிவாஜி ராஜா வாழ்க்கை வாழ்ந்து வாழ்க்கையில் ஏமாற்றப்பட்டு ஒரு கட்டத்தில் தன் பிள்ளைகளே ஒதுக்கிவிடும் தருணத்தில் யாரை நம்பி நான் பிறந்தேன் என்று பாட்டு பாடுவார். இந்த பாடல் படப்பிடிப்பின் போது இயக்குனர் பி மாதவன் சிவாஜி நடிப்பில் மெய் மறந்து கண்களில் நீர் மல்க கட்சொல்ல மறந்து நின்றாராம். என்ன கட்சொல்லலையா என்று சிவாஜி தன்னுடைய கரகர குரலில் கேட்ட பிறகே சகஜ நிலைக்கு வந்தாராம் இயக்குனர் பி மாதவன். இது இயக்குனர் பி மாதவனே ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார். பி மாதவன் அருண் பிரசாத் மூவிஸ் படக்கம்பெனியை ஆரம்பித்து தயாரித்த முதல் திரைப்படம் முகூர்த்த நாள். எங்க ஊர் ராஜா இந்த படக்கம்பெனியின் இரண்டாவது தயாரிப்பு. பி மாதவன் சிவாஜியை வைத்து தயாரித்த முதல் படம். இதே படம் தெலுங்கில் நாகேஸ்வர ராவ் நடிக்க தர்ம தாதா என்னும் பெயரில் தயாரித்து திரைக்கு வந்தது. படத்தின் சில சிறப்பான காட்சிகள். தன்னுடைய தங்கையை கொண்டு வந்து நம்பியார் வீட்டில் விடும்போது அவரிடம் உனக்கெல்லாம் எதுக்கு அங்கவஸ்திரம் என்று கேட்கும்போது உன்னோட கையாலேயே வெள்ள வெட்டையை அணிய வைக்கல, நான் தேவனில்லை என்று மீசையை முறுக்கிவிட்டு நடிகர் திலகம் செல்லும் காட்சி படத்தின் சிறப்பான காட்சிகளில் ஒன்று. இந்த காட்சிக்கு திரையரங்கில் ரசிகர்களின் கைதட்டலால் அதிரும். யாரை நம்பி நான் பிறந்தேன் பாடலில் சிவாஜி தன்னுடைய உடல் பாகங்கள் ஒவ்வொன்றிலும் தட்டி ஓசை எழுப்பி பாடும் பாடலிலும் ரசிகர்களின் கைதட்டலால் தியேட்டர் அல்லோகலப்படும். மகன் சிவாஜி ஜெயலலிதா காதல் மோதல் காட்சிகள் நல்ல கலகலப்பாக இருக்கும். படத்தின் இன்னொரு சிறப்பு பாடலான ஏழு கடல் சீமை நடன பாடல் காட்சியில் படத்துக்கு மற்றொரு சிறப்பு என்று கூறலாம். இந்த படத்துக்கு பேசும் படம் சினிமா இதழின் பாராட்டு ஒரு சுருக்கமாக, யாரை நம்பி நான் பிறந்தேன் போங்கடா போங்க என்ற பாடல் முதுமையின் முதிர்ச்சிக்கு ஒரு வித்தான தன்னம்பிக்கை தத்துவ பாடல். சிவாஜி கணேசனின் வயது முதிர்ந்த வேட பொருத்தம், அழுத்தமான வசனம், இவைகளை பிரதிபலிக்கும் குணச்சித்திர நடிப்பு அத்தனையுமே எங்க ஊர் ராஜாவின் வெற்றிக்கு அணிகலனாக அமைந்த மணிமகுடம். பி மாதவன் டைரக்ஷனில் உருவான இந்த திரைப்படம் சிவாஜி நடிப்புக்கு மேலும் புகழ் சேர்த்தது என்று முத்தாய்ப்பாக விமர்சனம் செய்தது. எங்க ஊர் ராஜா திரைப்படத்தின் கதை. சிவலிங்கபுரம் ஜமீன்தார் ஸ்ரீ ஸ்ரீ விஜய ரகுநாத சேதுபதி ஏழைகளுக்கெல்லாம் வாரி வாரி வழங்கும் வள்ளலாக திகழ்வார். சிவலிங்கபுரத்துக்கு வரும் காளையார் கோவில் பெரியவண்ணி ராஜாங்கம் நம்பியார் கோவிலில் சேதுபதி குடும்பத்தையும் அவருடைய தங்கையையும் பார்த்துவிட்டு சேதுபதியின் வீட்டுக்கு வந்து பெண் கேட்பார். சேதுபதியும் ராஜாங்கம் கேட்கும் அத்தனை சீர்வரிசை மற்றும் ரொக்கம் ஐம்பதாயிரம் ஆகியவைகள் தர சம்மதிக்க திருமணம் தடபுடலாக நடக்கும். திருமணத்துக்கு பிறகுதான் சேதுபதி அளவுக்கு அதிகமாக தான தர்மம் செய்துவிட்டு கடனாளியாக இருப்பது ராஜாங்கத்துக்கு தெரிய வரும். இதனால் கல்யாண வீட்டிலேயே சேதுபதியை கேவலமாக பேசிவிட்டு தன்னுடைய மகனை மட்டும் கூட்டி போய் விடுவார் ராஜாங்கம். சேதுபதி மோகன்லால் சேட்டிடம் தன் பங்களா ரகுபதி பவனத்தை அடமானம் வைத்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாங்கி தன்னுடைய தங்கை கௌரி நாச்சியாரை மாமனார் வீட்டில் கொண்டு போய் விட்டுவிட்டு வரதட்சணை பணத்தையும் கொடுத்துவிட்டு வருவார்.
கணவன் கடனாளியாகிவிட்டதை அறிந்த சேதுபதி மனைவி சிவகாமி சௌகார் ஜானகி சோகத்தில் விபத்து ஒன்றில் இறந்து விடுவார். தனது அண்ணியின் இறுதிச் சடங்குக்கு சேதுபதி போய் அழைத்தும் கௌரி மாமனாரின் மிரட்டலால் வர மறுத்துவிட தங்கையை வெறுத்துவிட்டு தனது இரண்டு மகன்கள் பூபதி, சிவாஜி, சக்கரவர்த்தி நாகேஷ், மகள் விஜயா, கனகதுர்கா ஆகியோருடன் அந்த ஊரை விட்டே சென்னை வந்து சென்னை வந்து ஒரு காகித மில்லில் சேர்ந்து சேதுபதி உழைப்பதுடன் தன்னுடைய மகன்களின் வருமானத்தையும் சேர்த்து ரகுபதி பவனத்தை மீட்கும் முயற்சியில் ஈடுபடுவார். மூத்த மகன் பூபதியை அவனுடைய அத்தை மகள் கீதா ஜெயலலிதா தன்னை யாரென்றே காட்டிக்கொள்ளாமல் காதலிப்பாள். அத்துடன் பூபதி வீட்டுக்கு வந்து விஜயாவுக்கு வேறு இடத்தில் மாப்பிள்ளை பார்ப்பதை தடுத்து தன்னுடைய அண்ணனுக்கு விஜயாவை மணமுடிக்க ரகசியமாக முயற்சி செய்வாள். சேதுபதியின் தங்கையான கௌரியும் கடந்த காலத்தில் நடந்த சம்பவங்களை நேரிலே வந்து தன்னுடைய அண்ணனிடம் சொல்லி பெண் கேட்க அதற்கு அவரும் சம்மதிப்பார். இந்த சமயத்தில் இன்னும் இருபத்தைந்து நாட்களில் ரகுபதி பவனம் வீட்டை மீட்காவிட்டால் ஏலத்துக்கு வரும் என்ற கடிதத்தை சேதுபதிக்கு சேட்டு அனுப்புவார். சேதுபதியிடம் இருப்பதோ ஒரு லட்சம் ரூபாய் தான். இன்னும் ஐம்பதாயிரம் ரூபாய் தேவைப்படும். இதை அறிந்த ராஜாங்கம் சேதுபதியிடம் சூழ்ச்சி செய்து நல்ல நோட்டுகளுக்கு பதிலாக தன்னுடைய ஆட்கள் மூலமாக போலி காகிதங்களை மாற்றிக் கொடுத்து ஏமாற்றி விடுவார். சேதுபதி ஏமாந்த விஷயம் அறிந்து அவருடைய இரண்டு மகன்களும் ஆத்திரப்பட்டு வீட்டை விட்டு வெளியே சென்று விடுவார்கள். ஆனாலும் சேதுபதியின் மூத்த மகன் பூபதி ராஜாங்கத்தின் சூழ்ச்சியை முறியடித்து உண்மையான பணம் சேட்டுக்கு போய் சேரும்படி செய்வார். சேதுபதி சொன்னபடி ரகுபதி பவனத்தை மீட்கிறார். ராஜாங்கம் தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொண்டு அவருக்கு தன்னுடைய கையாலேயே வெள்ளவெட்டை அங்கவஸ்திரம் அணிவிப்பார். அந்த சமயத்தில் ஊர் மக்கள் ஒன்றாக வந்து கல்லூரி கட்ட நிதி கேட்க அவர்களிடம் தன்னுடைய ரகுபதி பவனம் அரண்மனையை ஒப்படைத்து விடுவார். ஊர் மக்கள் எல்லாம் ஏழு கடல் சீமை, அதை ஆளுகின்ற நேர்மை, இவர் எங்க ஊரு ராஜா, தங்கமான ராஜா என்று வாயார மனதார பாராட்டுவார்கள்.